வணக்கம். இன்றைக்கி இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களுடைய ஒரு திரைப்படத்திற்கான பாடல் கம்போசிங்கில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்ப்போம். வழக்கமாக கவியரசர் கண்ணதாசனுக்கும் MSV ஒரு கம்போசிங்னா அது இடமே ஒரு விளையாட்டு ஸ்தலமாக தான் இருக்கும். கிள்றது, கிச்சு கிச்சு மூட்டுறது, தண்ணி எடுத்து ஊற்றுறது, ஓடி பிடிச்சி விளையாடுறதுன்னு ஒரு குழந்தைங்க விளையாட்டு மாதிரி ஒரு அப்படியே ஒரு ரசனையான இடமா இருக்கும். இன்றைக்கி அது ஒரு வித்தியாசமான ஒரு உருன்னு முறைக்கிற இடமா மாறி போச்சு. அது ஏன்னு பார்ப்போம். இயக்குனர் அவர்கள் வந்து MSV கிட்ட கதையுடைய போக்கு, பாடல் தேவைப்படுற சுச்சுவேஷன் ரெண்டையுமே விளக்கி சொல்லி அதுக்கான பாடலை கேட்குறாரு. MSVக்கு ஒரு அன்னைக்கு ஒரு மூடு, வழக்கமாக போடாமல் ஒரு புதுமையாக ஒரு புது டியூனை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். அதே மாதிரி கம்போஸ் பண்ணுறார். என்ன டியூன்னா, லா லலா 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 லலா, இந்த டியூனு. இந்த லாலான்னு வரும். இது வழக்கமாக தனா தனா தனான்னு டியூன் போட்டால் பாட்டு எழுதுறவங்க செத்தாங்க, எழுத முடியாது, அப்படியே ஃபுல்லாக வரும். இயக்குனருக்கு இந்த டியூன் ரொம்ப பிடிச்சிது. இந்த டியூனே எனக்கு ஓகே ஓகே, இந்த டியூன் ஓகே பண்ணிடுறாரு. இப்போ கவிஞரை கூப்பிட்றாங்க. அவரும் வந்து சந்தோஷமாக வர்றார். வந்து கம்போசிங்கில் உட்கார்றாரு. பாடி காட்டுறா, டியூனை சொல்கிறான்றாரு. இவரும் பாடி காட்டுறாரு. அவர் டென்ஷன் ஆகிட்டு உதைக்கிறான் பாரா ராஸ்கல், என்னடா டியூன் இது, லா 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 லான்னு எப்படா எழுதுறது, வேற என்ன புது டியூன் போடுறான், இதெல்லாம் எழுத முடியாது, எழுதுபடா அப்படின்றாரு. இயக்குனர் என்ன பண்ணுறாரு, MSV இயக்குனர் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அப்புறம் இயக்குனர் வந்து MSV தனியாக கூப்பிட்டு போய், எனக்கு எப்படியாவது அவர்கிட்ட பாட்டு வாங்கி இதே டியூனை வாங்கி ஓகே பண்ணி கொடுங்க, அவர்கிட்ட எப்படியாவது பாட்டு எழுதி வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் எஸ்கேப் ஆகிடுறாரு. MSV யோசனை பண்ணுறார், எப்படி இவர்கிட்ட பாட்டு வாங்குறது அப்படின்ட்டு ஒரு தந்திரம் பண்ணுறார். மெதுவாக அவர்கிட்ட போய், அண்ணன் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, நீங்கள் ஒரே மெட்டில் இதே மாதிரி பல பாட்டு எழுதியிருக்கிறீங்க, நான் எனக்கு விதவிதமாக மெட்டு போட்டிருக்கிறேன். இந்த காய் காய் அத்திக்காய் ஆலங்காய் வெண்ணிலவு இத்திக்காய் காயாதே நீயும் பெண்ணல்லவோன்னு ஒரு பாட்டு வருது இல்லையா, காய் காய்னே வரும். இன்னொன்றில் அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் தான் தான் தானே வரும். நடுவில் வேறு வேறு மாதிரி வரும். அவருடைய மனோதர்மத்தை எழுதியிருப்பார். அது ஒரு விதவிதமாக டியூன் போட்டு பயங்கர ஹிட்டு. இதில் என்ன வித்தியாசம்னா, இவர் ஃபஸ்ட்டு டியூன் போட்டார். இப்போ நடுவில் எதுவும் மாற ஃபுல்லாக தனா தனா தனானே வரும். எழுத ரொம்ப கஷ்டம்.
இந்த உங்கள் திறமை, உங்கள் பாட்டுங்களுக்கெல்லாம் நான் எப்படி டியூன் போட்டிருக்கிறேன், என்னுடைய திறமையை நிரூபிச்சுக்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாதா? இது கூட முடியல நீங்கள் என்ன பெரிய கவிஞர் அப்படி இப்படின்னு அவர் ஈகோ டச் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நேக்காக பேசுகிறாரு. சரி, கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு முறைச்சிட்டு போகிறார். கவிஞர் போய் அவருடைய இதில் உக்காந்துட்டு ஒரு 30 நிமிஷத்தில் பாட்டு எழுதி கொடுத்துட்றாரு. அதுதான் ஆச்சரியம். அவ்வளோதான் எடுத்தார் டைம் அதுக்கு. அவர் வழக்கமாகவே கவிஞருடைய பாணி எப்படின்னா, டியூனை கொடுத்தீங்கன்னா எடு தாளை பிடி பாடலை அப்படி தான் இருக்கும். இந்த டியூனுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவார்னு MSV நினச்சார். ஆனால் வழக்கம் போலவே 30 நிமிஷத்தில் எழுதி கொடுத்துட்டார். வான் நிலா நிலா அல்லு என் வாலிபம் நிலா, எல்லாம் லா லா லானே வரும். எல்லா வார்த்தையும் லாலே முடியணும். தேகம் வெண்ணிலா இந்த மாதிரி வரும். லா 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 லானே முடியும். எல்லா பாட்டும் லா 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 தான் வரும். MSV வாங்கி பார்க்குறாரு, அவர் வாசித்து பார்க்குறாரு, டியூன் போட்டு அது டியூனுக்கு பொருந்துதான் செக் பண்ணுறாரு. ஓகே, மீட்டருக்கு மேட்டர் ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன பண்ணுறாரு, வேணும் கிண்டலாக கேலி பண்ணுற ஒரு விளையாடணும்னு ஒரு ஆசையில், அண்ணே ஒரு சந்தேகம் அப்படின்றாரு. உனக்கு வருமாடா சந்தேகம், என்னடா சந்தேகம் அப்படின்னு திருப்பி கண்ணதாசன் வந்து திருப்பி கேட்குறாரு. இல்லைண்ணே, இந்த father in law, brother in law, sister இன்லாலாம் விட்டிங்களே, அதையும் சேர்த்துட வேண்டியது தானே. கண்ணதாசன் உருராகி முறைக்க MSV ஓட்டம் முடிச்சாராம். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதை தான் இப்போ சொல்லியிருக்கேன். நன்றி. தயவுசெய்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு தருங்க. நன்றி.